கம்பத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் வீடுதோறும் நேதாஜி கொள்கை விளக்க தெருமுனை கூட்டம். சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்று இருபத்தி ஏழாவது பிறந்த தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நாடு முழுவதும் பல்வேறு அமைப்பினர், அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் என வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் theni மாவட்டம் கம்பத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் கம்பம் நகரம் சார்பில் நேற்று வீடுதோறும் நேதாஜியின் கொள்கை விளக்க தெருமுனை பிரச்சாரம் மற்றும் நகர் பகுதியில் நேதாஜி திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை கம்பம் தங்க விநாயகர் கோவில் அருகில் நேதாஜியின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நகர பொதுச் செயலாளர் அறிவழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் theni மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ் ஆர் சக்கரவர்த்தி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்கள் நேதாஜியின் விடுதலை போராட்டம் குறித்தும் இந்திய சுதந்திரத்திற்காக அவர் செய்த தியாகங்கள் குறித்தும் விளக்கி பேசினர். நிகழ்ச்சியின் இறுதியாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸிற்கு அக்கட்சியின் நிர்வாகிகள் வீர வணக்கம் செலுத்தினர். இந்த கொள்கை விளக்க தெருமுனை கூட்டத்தில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் theni மாவட்ட, நகர், ஒன்றிய, கிளை நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.